பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் அவினாசி சாலை மேம்பால கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றது. இதனால் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றனர். கோவை திமுக மாவட்ட செயலாளரிடம் மதிமுக கவுன்சிலர் மனு. கோவை பீளமேடு அண்ணாநகர் பகுதியில் உள்ள திமுக மாநகர் மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக் அலுவலகத்தில் நா. கார்த்திகை சந்தித்த கோவை மாநகராட்சி இருபத்தி ஆறாவது வார்டு மதிமுக கவுன்சிலர் சித்ரா வெள்ளங்கிரி தனது கோரிக்கை மனுவை வழங்கினார். அதில் கூறியிருப்பதாவது, கோவை மாநகராட்சி வார்டு எண் இருபத்தி ஆறுக்கு உட்பட்ட பீளமேடு வி கே சாலையிலிருந்து அவினாசி சாலைக்கு தினம்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றது. ஆனால் தற்போது அவினாசி சாலை மேம்பால பணிகள் காரணமாக இந்த சாலையில் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் என யாரும் செல்ல முடியாத நிலையில் மேம்பாலத்திற்கு செல்லும் ஏறுதளம் அமைக்கப்பட்டு வருகின்றது. இந்த ஏறுதளம் அமைக்கும் பணிக்காக பொதுமக்கள் பயன்பெறும் இந்த சாலையை தடுத்து அடைத்துள்ளனர். இதனால் இந்த சாலை பகுதி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். பொதுமக்கள் பாதிக்கப்படாத வகையில் மேம்பால பணிகளை நடத்த வேண்டும். தற்போது ஏறுதளம் அமைக்கும் பணிக்காக தூண்கள் அமைக்கப்பட்டு வருகின்றது. இந்த தூண்கள் இந்த சாலையை முழுமையாக மறைக்கும் வகையில் அமைகின்றது. எனவே இந்த ஒரு ஏறுதளத்தை வேறு இடத்தில் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனுவில் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக நா. கார்த்திக் அவரது அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த கர்மவீரர் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.